அத்தியாயம் ஒன்று. மகிஷியின் தபசு மற்றும் உலகம் அச்சுறுத்தல். மகிஷாசுரனின் சகோதரி மகிஷி தனது சகோதரர் இறந்த பின் கடும் தாபசத்தில் ஈடுபட்டார். அவள் தாபசத்தின் மூலம் பிரம்மனிடம் வரியாத வரங்களை பெற்றாள். அவள் வரங்களை பயன்படுத்தி தேவர்கள் உலகத்தை அச்சுறுத்தத் தொடங்கினாள். அவள் சக்தி அநியாயமாக அதிகரித்து எவரும் அவளை எதிர்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டது. மகிஷி உலகை வெற்றி கொண்ட பின்பு அவள் வேண்டியவர்கள் அனைவரையும் அடிமைப்படுத்தினாள். அவள் கொடூரத்தால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் உள்ளிட்ட மூவரும் அஞ்சத் தொடங்கினர். தேவர்கள் அவளிடமிருந்து சுதந்திரம் பெற முடியாத நிலையில் அனைவரும் ஆலோசிக்கச் சேர்ந்தனர். மகிஷியை வெல்ல தேவ தெய்வங்கள் ஒன்றிணைந்த செயல் திட்டம் வகுத்தனர். அத்தியாயம் இரண்டு. மோகினி அவதாரமும் சிவன் சந்திப்பும். மகிஷியை வெல்ல நாராயணன் மோகினி வடிவம் எடுத்தார். இந்த வடிவம் அமுதமொன்று பகிர்ந்ததற்குப் பிறகு அழகின் வடிவமாக மாறியது. இந்த மோகினி சிவபெருமான் மீது தாக்கத்தை ஏற்படுத்தினாள். சிவன் மோகினியிடம் கவரப்பட்டு அவர்களுக்கிடையே தெய்வீக குழந்தையின் விதை தோன்றியது. இந்த குழந்தையே மணிகண்டன் என மாறுவானால் அவன் மிக சக்தி வாய்ந்த தெய்வீக தலமாக கொண்டிருந்தான். இந்த மோகினி மற்றும் சிவனின் இணைவு மகிஷியை வெல்ல ஒரு தெய்வீக காரணமாக அமைந்தது. அத்தியாயம் மூன்று. பாண்டல மன்னன் மற்றும் மோகின் குழந்தை. பாண்டல ராசா குழந்தையின்றி வருந்தியவர். அவன் மற்றும் அவரது மனைவி இருவரும் பகவானை வேண்டிக் கொண்டனர். ஒருநாள் அவர்கள் இறைவனின் அருளால் ஒரு தெய்வீக குழந்தையைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். குழந்தையின் கழுத்தில் மணிக்கொடி அணிவிக்கப்பட்டிருந்தால் அவனுக்கு மணிகண்டன் என்று பெயர் சூட்டினர். குழந்தையின் உடல் தெய்வீக ஒளியால் பிரகாசித்தது. மணிகண்டன் அரசவையில் வளர்ந்தார். ஆனால் அவரது தனித்துவம் சிறு வயதிலேயே வெளிப்பட்டது. குழந்தையாக இருந்தபோதும் சகல வேதங்களையும் அறிந்து அரசவையில் உள்ள அனைவரையும் கவர்ந்தார். அத்தியாயம் நான்கு. மகிஷியை எதிர்க்கும் செயல். மணிகண்டன் சிறுவயதிலேயே தன் தேவர் கட்சித் தோரணங்களை வெளிப்படுத்தினார். மகிஷி பாண்டலத்தை சுற்றிய பகுதிகளில் தன் அதிகாரத்தை நிலைநாட்ட முயற்சித்த போது மணிகண்டன் தன்னை எதிர்க்கும் நிலையை எடுத்துக்கொண்டார். போரின் போது மகிஷி தனது மாயை சக்திகளை பயன்படுத்தினாள். அவளின் மாயையை முறியடிக்க மணிகண்டன் தேவலோகத்திலிருந்து தெய்வீக விலங்குகள் மற்றும் ஆயுதங்களை பெற்றார். மகிஷியை தோற்கடித்து அவளை நிர்மூலப்படுத்திய மணிகண்டன் தேவர்களுக்கு மீண்டும் அமைதியை வழங்கினார். அத்தியாயம் ஐந்து. சபரிமலை. அய்யப்பனின் நிரந்தர இடம். மகிஷியை அழித்த பின் தேவர்கள் மணிகண்டனுக்கு நன்றி கூறி அவரை தேவர்களுக்குள் சேருமாறு கேட்டுக்கொண்டனர். ஆனால் மணிகண்டன் உலக நன்மைக்காக இறைவனாகவே நிலைத்து இருக்க முடிவு செய்தார்.
அவருடைய விருப்பப்படி சபரிமலை என்ற இடத்தில் அவர் நிரந்தரமாக அமர்ந்தார். மகர ஜோதி எனும் சக்தியின் வடிவம் உலகத்திற்கு காண்பித்து நம்பிக்கை மற்றும் பக்தியை வளர்க்க அவர் உறுதியானார். சபரிமலை கோவில் இதன் பின்புலத்திலேயே உருவாக்கப்பட்டது. இந்த கோவில் தற்போது உலகின் பல பகுதிகளிலிருந்து பக்தர்களை ஈர்க்கும் தெய்வீக இடமாக விளங்குகிறது. இது முதல் ஐந்து அத்தியாயங்களின் விரிவான வடிவமாகும். இதனை மேலும் விரிவாக எழுத அல்லது பிற அத்தியாயங்களை தொடர உங்களின் ஆலோசனைகளை கூறுங்கள்.